வணக்கம் அன்பர்களே. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற டாபிக் பகவத்கீதை. பகவத்கீதை எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய புனிதமான நூல். இறைவனுடைய காலடியில் நாம் போய் சேர்றதுக்கான ஒரு உன்னதமான நூல் தான் பகவத்கீதை. இந்த பகவத்கீதையை சில பேர் படிச்சிருக்கலாம், பல பேர் படிக்காமல் இருக்கலாம். பகவத்கீதையை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீ கிருஷ்ணரால் உரைக்கப்பட்டது. அதாவது பகவத்கீதையை படித்தா என்ன பலன் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் பகவத்கீதையில் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஒரு பலன் இருக்குது அப்படின்றத நமக்கு தெரியாது, பல பேருக்கு தெரியாது. சார், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமக்கு மட்டும் இல்லைங்க இந்த டவுட், பார்வதி தேவிக்கும் இந்த டவுட் இருந்தது. பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, என் பிரியமான கணவரே, உம்முடைய கருணையால் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு ஸ்ரீ கிருஷ்ணரால் உரைக்கப்பட்ட இந்த பகவத்கீதையினுடைய சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆவலாக இருக்குது. அதை பற்றி எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் சொல்கிறாரு, என் பிரியமான பார்வதியே, கிருஷ்ணரால் உரைக்கப்பட்ட இந்த பகவத்கீதையில் இருக்கிற எல்லா அத்தியாயத்துக்கும் ஒரு சிறப்பு பலன்கள் இருக்குது. ஒவ்வொரு அத்தியாயத்தை படித்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணரே மகாலட்சுமியார்கிட்ட சொல்கிறாரு. அது அவர் என்ன சொன்னாரோ, தன் வாயால் லக்ஷ்மி தேவிக்கு என்ன சொன்னாரோ அதை தான் நான் உனக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாரு சிவபெருமான். பார்வதி தேவி ரொம்ப ஆவலாக உட்காந்து கேட்குறாங்க. பார்வதி தேவி மட்டுமா, நீங்களும் ஆவலாக இருக்கீங்கல்ல? அடுத்த வீடியோவில் ஃபஸ்ட்டு அத்தியாயத்தை படித்தா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். தவறாமல் 18 அத்தியாயங்களுடைய கதைகளை சொல்ல போகிறேன், தவறாமல் கேளுங்க. உங்களுக்கு எந்த பலன் வேணுமோ அந்த அத்தியாயத்தை படித்தா கூட போதும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நாம் பகவத்கீதையை படிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கூட நமக்கு டைம் இருக்கிறது கிடையாது. இப்போது ஒவ்வொரு அத்தியாயத்தினுடைய பலன்கள் நான் சொல்ல போகிறேன். எந்த அத்தியாயத்தினுடைய பலன் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அத்தியாயத்தில் இருக்கிற சில முக்கியமான ஸ்லோகங்கள் படித்தா கூட போதும். அதாவது ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு டெய்லி அந்த அத்தியாயத்தில் இருக்கிற முக்கியமான ஸ்லோகங்களை படிக்கலாம். அன்பர்களே, நான் உங்ககிட்ட கேட்குறது என்னென்னா, இந்த ஸ்லோகங்கள் அத்தியாயத்தினுடைய பலன்களை நான் சொல்லும்போது தயவு செய்து உங்களுடைய க்ளோஸ் உறவினர்களுக்கோ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கோ இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளால் ஒரு உதவியோ ஒரு சர்வீஸோ இந்த உலகத்துக்கு நம்ம பண்ணலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நாம் இந்த மாதிரி ஒரு ஷேர் பண்ணுறது கூட ஒரு உதவி தான். அவங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்லோகமோ ரெண்டு ஸ்லோகமோ அவங்களுக்கு படிக்கிற வாய்ப்பை நாம் கொடுக்குறோம். அது மூலிமா இது கூட நாம் வந்து ஒரு பக்தி மார்க்கத்தில் செய்கிற ஒரு சேவையாக தான் இது. நம்ம கடவுளே சொல்கிறாரு, இது ஒரு சேவையாக தான் இருக்குது. ஆவலாக எதிர்பார்க்குறவங்க தயவு செய்து ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் தயவு செய்து கொடுங்க. எனக்கு ஒரு ஆவலாக இருக்குது. ஏன்னா இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் சிவபெருமானுக்கும் என்னுடைய பல கோடி நன்றிகள் தெரிவிக்கிறேன்.